ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்க போகிற அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா ஆதித்யா பிர்லா குரூப். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு PowerBank application தான். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கம்பல்சரி இருக்குது. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது பார்க்கணும்னா ஜஸ்ட் வாட்ச் மட்டும் பண்ணுங்கள், ஓகேங்களா? இதில் ஆப்பை பொறுத்தவரைக்கும் வித் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற கான்செப்ட் வச்சு தான் ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் பார்த்தா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இங்கே பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம சைன் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளோட ஃபோன் நம்பர் ப்ளஸ் ஒரு பாஸ்வேர்டு கொடுத்து நம்ம நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி செட் பண்ணிவிட்டு சைன் அப் பண்ணிக்குவோம். நான் சைன் அப் பண்ணிட்டேன். செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளோட யூசர் நேம் கேட்குது, ப்ளஸ் வந்து ஒரு மெயில் ஐடி கேட்குது. ஸோ எல்லாம் கொடுத்துட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். சரி, ஓகே. இப்போ பாருங்கள், நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ட்ரேட் பாஸ்வேர்டு கொடுக்கணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் வித்ட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பாஸ்வேர்டு கொடுத்து வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ ஹோம் பேஜே கொடுத்துட்டாங்க. இப்போ என்னென்னா நான் சொன்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கம்பல்சரி இருக்குது. சப்போஸ் நீங்கள் மந்த்லி பிளான் வந்து ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 400 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 200 ரூபாங்கிறது கிடைக்கும். ப்ளஸ் 30 நாளைக்கு இது ஜென்ரேட் ஆகும். நீங்கள் டெபாசிட்டிங் அமௌண்ட்டு 400 ரூபா தான், பட் உங்களுக்கு ரெவன்யூ எவ்வளோன்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு 6000 ரூபாய் கிடைக்கும். இல்லை நான் 2000 பண்ணுறேன் அப்படின்னா அதே 30 நாள் பீரியட் தான், ஒரு நாளைக்கு 1020 ரூபா கிடைக்கும். டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 30,600 ரூபா கிடைக்கும். ப்ளஸ் நீங்கள் ஒரு 5000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 30 நாள் பேக் தான், ஆனால் ஒரு நாளைக்கு 2600 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 78,000 ரூபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெவன்யூ கிடைக்கும். ப்ளஸ் நீங்கள் 15,000 ரூபா பண்ணுறீங்கன்னா ஒரு நாளைக்கு 8,100 ரூபா கிடைக்கும். டோட்டல் 2,43,000 கிடைக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டெம்பரரி ஆப் தான். இது லைஃப் லாங்கிறது கண்டிப்பாக கிடையாது, சரிங்களா? ஸோ எப்படி இதில் பர்ச்சேஸ் பண்ணி ஷார்ட் டேர்மில் ஏர்ன் பண்ணுறதுன்னு நான் சொல்லித் தரப்போகிறேன். ஸோ மந்த்லி பேக்குங்கிறதெல்லாம் ப்ளஸ் வந்து செகண்ட் ஆப்ஷன் டெய்லி பேக். இங்கே பார்த்தா தெரியும், நீங்கள் 400 ரூபா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா 5 நாள் தான் அந்த பேக்கு. ஒரு நாளைக்கு 160 ரூபா வீதம் கிட்டத்தட்ட 800 ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். சப்போஸ் நம்ம ஒரு 2000 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டே நாள் தான், ஒரு நாளைக்கு 1500 ரூபா, நமக்கு 3000 ரூபா வந்து ஜென்ரேட் ஆகும். அதாவது ஒரு நாளைக்கு 1500ன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் 2000 ரூபா போட்டிங்கன்னா உங்களுக்கு 3000 ரூபா கிடைக்கும். இல்லை நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னா 5000 ரூபா போட்டிங்கன்னா இன்றைக்கி காலையில் போட்டிங்கன்னா நாளைக்கு 7000 ரூபாய் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஒரு 2000 பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இதுதான் அந்த கான்செப்ட். ஸோ மந்த்லிங்கிறது ஒரு மாதத்துக்கான பேக், டெய்லிங்கிறது 2 நாள், 1 நாள், 3 நாள், 5 நாள் இந்த மாதிரி கணக்கு தான் இந்த டெய்லி ப்ராடக்ட்டுங்கிறது. ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் பாருங்கள், இதில் ஆப்ஷன் 15,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோன்னா 21,000 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 6,000 ரூபா பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ப்ராஃபிட் வந்து கிடைக்கிது, சரிங்களா? அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டின்னு இருக்குது. இங்கே பாருங்கள், 7 டேஸ் 5 டேஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 1300 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு நாளைக்கு 390 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 2730 ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிது. 1900 ரூபாய்க்கு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 760 ரூபா வீதத்தில் 3800 ரூபா கிடைக்கிது. ஸோ ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மூணே ஆப்ஷன் தான். ஒன்றும் மாத பேக் போட்டுக்கணும், டெய்லி பேக் போட்டுக்கலாம், இல்லை ஆக்டிவிட்டி போட்டுக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் ரன் ஆகிறது ரொம்ப கஷ்டம் தான். மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 டேஸ் ரன் ஆகும், சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் ஆக்டிவேட் பண்ணணும். என்னோடய சஜஷன் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணி விடுங்க. சப்போஸ் அவங்க வந்து டெபாசிட் பண்ணிட்டாங்க அப்படின்னாலே போதும், ஒரு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிட்டாலே போதும், அது வந்து கமிஷன் கிடைக்கும். அவங்க ஜஸ்ட்டு சைன் அப் பண்ணிட்டாலே அது வந்து கமிஷன் கிடைக்கும், சரிங்களா? அவங்க மேக்ஸிமம் இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா பாருங்க, நீங்கள் ஒருத்தர் ரெஃபர் பண்ணுறீங்க, அவங்க டெபாசிட் பண்ணாங்க 30% கமிஷன் கிடைக்கும். அவங்களுக்கு கீழே யாராவது பண்ணாலும் 2%, அவங்கவுங்களுக்கு கீழே பண்ணாலும் 1%. ஸோ ரெஃபரல் எந்த அளவுக்கு போதும் அந்த அளவுக்கு மணிங்கிறது அதிகமாக ஜென்ரேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்த ஆப்ஷன் my அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுறது, வித்ட்ரா பண்ணுறது இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு எப்பவுமே தேவையானது வித்ட்ரா தான், சரிங்களா? நான் வந்து வித்ட்ராவில் வந்து இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்களேன்.
இங்கே பார்த்தா தெரியும், காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் 6 மணிக்கு தான் வித்ட்ரால் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு 160 ரூபாலேருந்து கிட்டத்தட்ட 50,000 வரைக்கும் வித்ட்ரால் வந்து சிங்கிள் டைமில் கொடுத்துக்கலாம். ப்ளஸ் ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் வித்ட்ரா கொடுக்கணும். அதாவது டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6.5% வந்து டேக்ஸ் வந்து பிடிக்கிறாங்க. 100க்கு 6 ரூபாங்கிற கணக்கு வந்து பிடிக்கிறாங்க. இப்போ நான் வந்து டெபாசிட் பண்ணுறேன். ஒரு 400 ருபீஸ் நான் சூஸ் பண்ணிவிட்டு டெபாசிட் மெத்தட் ஏன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிவிட்டு நான் வந்து டெபாசிட் பண்ணுறேன். உங்களுக்காக லைவாக வந்து ஒரு பேக் வந்து ஆக்டிவேட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்க, 0வில் இருந்துச்சுங்களா. இப்போ வந்து நான் 400 பற்றி நான் பேமெண்ட் பண்ணுறேன். ஸோ பேடிஎம், ஃபோன்பே நீங்கள் எதில் இருந்து வேணால் பண்ணிக்கலாம். நான் வந்து பேடிஎம் மூலியமாக பண்ணிக்கிறேன். ஸோ பேமெண்ட் வந்து நான் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஓகே, பேமெண்ட் வந்து பண்ணிட்டேன், சரிங்களா. இப்போ தான் நான் ஓகே கொடுக்குறேன். பேமெண்ட் பண்ணிட்டேன். ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பேமெண்ட் வந்து பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். ஸோ பாருங்கள், 400 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டில் ஆட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா, மந்த்லி பேக்கை போயிட்டு அந்த 30 நாள் பேக் இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா இது வந்து VIP 0, first of all 0 பேக்கை ஆக்டிவேட் பண்ணிட்டு தான் அதுக்கு மேலே எந்த பேக்காக இருந்தாலும் ஆக்டிவேட் பண்ணிடணும். நான் வந்து இந்த 400 ரூபாய் சூஸ் பண்ணிவிட்டு பைனோ கொடுக்குறேன், சரிங்களா. ஏன்னா 30 நாளைக்கு இந்த பேக் வந்து ஆக்டிவேட்டில் இருக்கிற மாதிரி. இப்போ தெரியும் இன்வெஸ்ட்மெண்ட் கேட்குது. நான் வந்து கன்ஃபார்ம் வந்து பண்ணிக்கிறேன். ஓகே, டெபாசிட் வந்து ஐ மீன் பர்ச்சேசிங் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ ஒரே ஒரு ஆர்டர் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்குது. நான் என்ன பண்ணேன்னா, நான் இன்னொரு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணணும். ஸோ அந்த ஆக்டிவிட்டிக்கு மேலே இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ மந்த்லி பிளான் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். அடுத்து வீக்லி பிளான் சொல்லிட்டு இருக்கும்போது அதை ஆக்டிவேட் பண்ணணும். இப்போ வந்து my orders வந்து நான் கிளிக் பண்ணுற மாதிரிங்களேன். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து 2 ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ 400 ரூபா போட்டு 800 ரூபா கிடைக்கிற மாதிரியும், ப்ளஸ் 400 ரூபா போட்டு 6000 ரூபா கிடைக்கிற மாதிரியும், எனக்கு டோட்டல் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 6800 ரூபா கிடைக்கும். ஸோ எனக்கு அவ்வளோ கூட தேவையில்ல. நான் போட்ட அமௌண்ட்டு எனக்கு வெளியே வந்துட்டாலே போதும். ரொம்ப சிம்பிள் தான். ஸோ ஒர்க்கிங் டேஸ் ஒவ்வொரு நாள் ஆக ஆக நமக்கு டேஸ் வந்து இங்கே கம்ப்ளீட் ஆகிட்டே வரும். ஸோ அதான் இந்த ஆப்போட கான்செப்ட், சரிங்களா. So 800 first of all deposit பண்ணிட்டு டெய்லி பேக்கில் ஒரு அந்த 400 பேக்லேயும் ப்ளஸ் மந்த்லி பிளானை நான் சூஸ் பண்ணிட்டு இந்த 400 பிளானையும் ஆக்டிவேட் மட்டும் பண்ணிங்க. ஸோ ரெண்டே தான், மந்த்லி பிளானும் நீங்கள் வீக்லி பிளானும் டே பிளானும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கங்க. என்னோடய சஜஷன் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெஃபர் பண்ண தான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு ரெஃபருக்கும் பார்த்தீங்கன்னா மணிங்கிறது அன்லிமிட்டடாக கிடைக்கும். சப்போஸ் இந்த ஆப்பில் வித்ட்ரா எடுத்துகிட்டு இந்த ப்ரூஃபை நான் கண்டினியூ பண்ணுறேன். Thank you.